Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி வேறு மொழி சொல் தமிழில் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். தமிழில் அந்த சொல்லுக்கு வந்து நிறையா சொல் இருந்தாலும் கூட வேறு மொழி சொல்லை நம்ம பயன்படுத்துறதை பார்ப்போம்.
ஆ தாராய் மாதரம்.
ஆதாரம், என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்போம். அதுக்கு அடிப்படை தமிழ் சொல். தமிழில் நிறையா வார்த்தைகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஆதாரம் என்பதற்கு வந்து வடமொழி சொல், இது தமிழ் மொழி சொல் இல்லை, வடமொழி சொல்.
ஆசையா ஆசை.
அடுத்தது வந்து ஆசை, இதுவும் வடமொழி சொல்லு தான். தமிழ் மொழியில் விருப்பம் அப்படின்னு சொல்லுவோம். ஆசை என்பது வடமொழி சொல். இது வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. ஆசை என்றால் விருப்பம் என்பது தமிழ் சொல். அதுக்கு இன்னும் சில தமிழ் சொல்கள் இருந்தாலும் ஆசை என்பதற்கு விருப்பம் என்பதே முக்கியமான தமிழ் சொல்லாக பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் ஆசை என்பது வடமொழி சொல் என்பதை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். வேற்று மொழி சொற்கள் தமிழ் சொற்கள் அப்படிங்கிற டீட்டெயில் படிக்கும்போது இதுக்கான விளக்கத்தையும் நம்ம தெளிவாக சொல்லுவோம். இப்போ வந்து நீங்கள் ஆசை என்பது வடமொழி சொல் என்பதை தெரிந்து கொண்டாலே போதுமானது. ஓகே, இப்போ அடுத்தது
வாபாய்ஸ் வாபஸ்.
வாபஸ் என்பது திரும்ப பெறுதல் தமிழ் மொழியில் உங்களுக்கு தெரியும். இது வந்து எந்த மொழிங்கிறத படிங்க.
பாராசிகாயம் பாரசீகம்.
பாரசீக மொழி. பாரசீக நாட்டில் பாரசீக மொழியை சேர்ந்தது தான் வாபஸ்ங்கிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை இன்றளவும் கூட நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். வாபஸ் என்ற வார்த்தை பாரசீக மொழியைச் சேர்ந்தது. தமிழில் திரும்ப பெறுதல் என்பதாகும். வாபஸ் என்ற வார்த்தை பாரசீக மொழியை சார்ந்தது. அடுத்தது
கா தூதல் சிகா கடுதாசி.
கடுதாசி. கடுதாசினா உங்களுக்கு தெரியும், லெட்டர் இங்கிலீஷில் கடுதாசின்னு தான் முற்காலத்துலலாம் எல்லாருமே அதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து போர்ச்சுக்கல் மொழியை சார்ந்தது. கடுதாசி என்ற வார்த்தை போர்ச்சுக்கல் மொழியை சார்ந்தது. போர்ச்சுக்கல் நாட்டுக்காரங்களாம் நம்ம இந்தியாவை வந்து ஆண்டப்ப இந்த வார்த்தை இங்கே உருவானது. அதனால தான் நம்ம இன்றும் சில பெரியவங்க அந்த சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் கடுதாசிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறத நம்ம பார்ப்போம். போர்ச்சுக்கல் வந்து மொழியிலேருந்து தான் இந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அங்கேருந்து கொண்டு வந்து வெளிநாட்டவர் வந்து நம்மளை ஆண்டு கொண்டு இருக்கும்போது தான் அவர்களோட வார்த்தைகளை இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும்போது எளிமையாக அது அவங்க நம்ம பயன்படுத்த வேண்டியதாகிடுச்சு. அடுத்தது
தோய்ப்பு தோப்பு.
தோப்பு. தோப்புன்னா இப்போலாம் தோட்டம்னு சொல்லுவோம் தமிழில். தமிழில் இன்னும் நிறையா வார்த்தைகள் இருக்குது. தோப்பு என்பது எந்த மொழிங்கிறத படிங்க.
டாயிச்சு டச்சு மொழி டச்சு மொழி.
டச்சுக்காரர்களும் நம் நாட்டை ஆண்டவர்களில் ஒருவர். பெரிய அளவில் ஆளவில்லை, சிறிதளவு ஆண்டார்கள். அப்போது அவர்களிடம் நாம் கற்றுக்கொண்டது தான் தோப்பு என்ற வார்த்தை. பெரியவங்களை பார்த்தா அது பேசிட்டு பார்ப்போம். அடுத்தது
கோயில் it court.
Court. இன்றளவும் இந்த வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நீதிமன்றம்னு சொல்லி தமிழில் நம்ம அதிகமாக பயன்படுத்துவதில்லை, கோர்ட் கோர்ட்டுன்னு தான் பயன்படுத்துவோம். இதை வந்து நம்மளை பல வருடங்கள், 200 வருடங்களுக்கு மேல் ஆண்டவர்கள் தான் இந்த வார்த்தையை இங்கே கொடுத்துட்டு போனாங்க. அந்த மொழி எதுன்னு பார்ப்போம். இன்றளவும் நம்ம அதை ஒரு படிப்புலேயே அந்த பாடத்திட்டத்திலேயே வச்சுருக்கோம்.
ஆங்கிலம் ஆங்கிலம்.
இங்கிலீஷ், ஆங்கிலங்கிறது தான் இந்த மொழி. கோர்ட் என்ற வார்த்தை இங்கிலீஷிலேருந்து, அதாவது ஆங்கில மொழியிலிருந்து நமக்கு தரப்பட்டது. இன்னும் நிறைய வார்த்தைகள் இன்றளவும் நம்ம ஆங்கில மொழியை அப்படியே தழுவி தான் பேசிகிட்டு இருக்கோம். 200 வருடங்கள் அவங்க இங்கே இருந்ததுனால நம்ம வந்து கற்றுக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. எனிவே நம்ம ஆங்கிலத்தை ஒரு சப்ஜெக்டாகவும் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அதனால் கற்றுக்கிறதுல தப்பு இல்லை. அடுத்தது
கீ இச்சாடி கீச்செடி.
கிச்சடி. கிச்சடி சம்பான்னு ஒரு அரிசி இருக்குது. கிச்சடி செய்வோம், பார்த்துருப்பீங்க, சமையலில் வர்றது. இது வந்து நம்ம இந்தியாவில் உள்ள ஒரு மொழியிலேருந்து தான் நாம் அதை பயன்படுத்திக்கிட்டு வரோம்.
மாராயித்தி மாராத்தி.
மராத்தி மொழியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கிச்சடி என்ற வார்த்தை மராத்தி மொழியிலிருந்து நம் தெரிந்து கொண்டது. கிச்சடி என்ற வார்த்தை மராத்தி மொழியிலிருந்து நாம் கற்றுக்கொண்டது, தெரிந்து கொண்டது. ஓரளவு இப்போ நம்ம தமிழ் மொழியை அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறோம். வரும் காலங்களில் மாறிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து 85,000 பேர் முதுநிலை பட்டதாரி தேர்வில் தோல்வி அடைந்திருக்காங்கன்னு ஒரு சர்வே சொல்லுது. எல்லோரும் முனைவர் பட்டம் பெற்றவங்க, பல டிகிரி வாங்கினவங்கெல்லாம் கூட தோல்வி அடைஞ்சிருக்காங்க. 85,000 பேர். காரணம், தமிழை சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு நாம் சரியாக ஊட்டாதது தான் காரணம்.
சாகுபாடி சாகுபா பட் சாகுபா சாகுபா டி சாகுபடி.
சாகுபடி என்ற சொல் அறுவடை தமிழில். சாகுபடின்னு தான் எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா காலத்தில் கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அறுவடை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற மாநிலத்திலேருந்து எடுத்துக்கிட்டோம்.
தெலுங்கு தெலுங்கு.
தெலுங்கு மன்னர்களும் இங்கே சில ஆண்டுகள் ஆட்சி ஆண்டாங்க. அதனால் வந்து அவங்க பரப்புனது தான் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம். சாகுபடி என்பது தெலுங்கு மொழியிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட வார்த்தை. இந்த அளவு பெரியவர்கள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. முன்னாடி இருந்தவங்க வயதானவங்களாம் விவசாயம் பயன்படுத்தும் போது சாகுபடி, இந்த வருஷம் சாகுபடிக்கு என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது நம்ம இந்தியாவில் இருந்த ஒரு மொழியிலேருந்து கிடைச்சது தான், தெலுங்கு மொழியிலிருந்து வந்தது தான் சாகுபடி என்ற வார்த்தை. சாகுபடி என்ற வார்த்தை தெலுங்கு மொழியிலிருந்து வந்தது. அடுத்தது
கேட்டியாக கேட்டி கெட்டியாக.
கெட்டியாக, கெட்டியாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் லிக்விடாக இல்லாமல் கெட்டியாக இருக்குன்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ராங்காக இருக்குது, கெட்டியாக இருக்குன்னு. இதுவும் நாம் பக்கத்து மாநிலத்திலிருந்து இந்த மொழியிலேருந்து தான் வந்தது.
தெலுங்கு தெலுங்கு.
தெலுங்கு மொழியிலிருந்து வந்த வார்த்தை தான் கெட்டியாக என்ற வார்த்தை தெலுங்கு மொழியிலிருந்து வந்தது. இதை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்பதன் மூலமாக மட்டும்தான் மனதில் பதியும். திரும்ப திரும்ப கேட்டால் போதும், எக்ஸாமுக்கு அதில் போய் உக்காந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மைண்ட் பிரெயின் வந்து நமக்கு சொல்லி கொடுத்து விடும். அடுத்தது
சாய்ந்தா சந்தா.
சந்தா. பத்திரிகைகள் புஸ்தகங்களுக்கெல்லாம் சந்தா கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டணம், தமிழில் வந்து கட்டணம், சந்தா கட்டுங்கிறது தான் முன்னாடி சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா எந்த மொழியிலேருந்து வந்ததுன்னு பாருங்கள்.
ப ரா சி கா இம் பாரசீகம்.
பாரசீக மொழியிலிருந்து வந்தது தான் சந்தா என்ற வார்த்தை. கட்டணம் என்பது தமிழ் வார்த்தை, நம்ம அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அது அடுத்தடுத்த கிளாஸ்களில் ஒவ்வொரு தமிழ் சொல், வேற்றுமொழி சொல், தமிழ் சொல்ல படிப்போம். இப்போ வந்து சந்தா என்பது பாரசீக மொழியிலிருந்து.